மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சகோதர சகோதரி வகையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடக்கணுங்க. அப்படி விட்டு கொடுத்து நடக்கலைன்னா ஒரு நிரந்தரமான பகையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையை கையாளும் போது கொஞ்சம் நிதானத்தையும் கையாளணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணம் எதிர்பாராத விரயத்தை ஏற்படுத்தலாம். ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ப அப்படி இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல நீங்கள் யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்படி ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய வரும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் மகர ராசி அன்பர்களுக்கு நெருங்கிய உறவுகள், அதாவது உங்கள் சகோதர சகோதரிகள்கிட்ட சொத்து பங்கீடு வைக்க வைக்கக்கூடிய நாட்கள் வரும்போது அவங்கக்கிட்ட அது சம்மந்தமாக நீங்கள் பேசாமல் குடும்ப உறுப்பினர்கள், அதாவது வெளியாட்களை வச்சு பேசாமல் குடும்ப உறுப்பினர்களை வச்சு பேசிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா வெளியாட்களை வச்சு பேசுனீங்கன்னா அவங்க மூலியமாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய குழப்பங்கள் வந்து குடும்பம் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலாங்க. அதனால் சொத்து விவகாரங்கள் சம்மந்தப்பட்டதில் பங்கு வைக்கும்போது கண்டிப்பாக மூன்றாவது நபர்கள் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் இருக்கலாம், அதாவது சித்தப்பா, பெரியப்பா, அப்பா, இது மாதிரி இரத்த உறவுகள் மட்டுமே சம்மந்தப்படலாம். மூன்றாவது நபர்கள் தலையிடக்கூடாது. மகர ராசி அன்பர்கள் பணம் விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கண்டிப்பாக தலையிடக்கூடாது. ஏமாந்துருவீங்க. பணம் ஏமாறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. திருடு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாகனங்கள் திருடு போகும். தங்க நகைகள், ஆபரணங்கள் திருடு போகும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வேற இப்போ இடப்பெயர்ச்சி அடை அடை அடைஞ்சிருக்கிறாரு. அவர் வேற ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ரொம்ப நெருங்கின உறவுகளே துரோகம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். மிக மிக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆகையினால கவனத்தோடு காலத்தை கழிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைகிறது. நன்றி, வணக்கம்.